அனைவருக்கும் வணக்கம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாங்களா? விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்திராயிருப்பு பகுதியில் நான் வந்து ஏறக்குறைய 11 கிராமங்களுக்கு மேல் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியத்தில் அதே போல 11 கிராமங்கள் சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளவிருக்கிறேன். சுற்றுப்பிரயாணம் சென்ற அனைத்து கிராமங்களிலுமே மிகப்பெரிய அளவுக்கு குடிநீர் பிரச்சனை தாண்டவம் ஆடுகிறது. மத்திய அரசினுடைய திட்டத்தினுடைய அடிப்படையில் அனைத்து நகரங்கள் கிராமங்களுக்கும் வீடுதோறும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் குழாய் இணைப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற விதி இருந்தும் வெறும் குழாய் இணைப்புகள் இருக்கிறதே தவிர பாதுகாக்கப்பட்ட நன்னீர் அந்த குழாய்கள் வருவதே இல்லை என்ற புகார்கள் பெரும்பாலான கிராமங்களில் எழுகின்றன. பல கிராமங்களில், உதாரணத்திற்கு நேற்று வந்து நான் அழகாபுரி கிராமம் சென்றிருந்தேன். அதே போல வலையன்குளம், நல்லூர்பட்டி கிராமம், ஆகாசம்பட்டி, அதே போல பல கிராமங்கள், சென்ற கிராமங்கள் அனைத்திலுமே மக்கள் வந்து குடிநீருக்காக தினமும் வந்து ஒரு 20லிருந்து 30 ரூபா 40 ரூபாய் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். மத்திய அரசினுடைய மிகப்பெரிய அந்த திட்டம் ஏன் தமிழகத்தில் வந்து அது நிறைவேற்றப்படவில்லை? இன்றைய தேதியில் கூட மக்கள் வந்து குடிநீருக்கு விலை கொடுத்து வாங்கித்தான் குடிக்க வேண்டிய ஒரு அவலநிலை இருக்கின்ற பொழுது மாநில அரசு தாங்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டதாக சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல நான் வந்து ஒரு ஒன்றியத்திலேயே இத்தனை பிரச்சனை இருக்கிறது. அங்கே பல கிராம மக்களுக்கு வந்து நல்லூர்பட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த கிராம மக்களுடைய வாழ்வாதாரத்தையே வந்து கெடுக்கக்கூடிய வகையில் அவருடைய குளத்துக்கு இருக்கக்கூடிய பாசன கால்வாய்களை கூட தடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் புகார்கள் எழுகின்றன. எனவே இதையெல்லாம் வந்து தீர்த்து வைக்க வேண்டிய அதிகாரிகள் 4.5 ஆண்டு காலம் தீர்த்து வைக்காமல் இப்பொழுது வந்து மாநில அரசு ஒரு உங்களோடு ஸ்டாலின் என்ற ஒரு புரோகிராம் நிகழ்ச்சியை வந்து நடத்துகிறார்கள். ஏன்னா பல கிராமங்களுக்கு வந்து வீட்டு மனை பட்டா 3 சென்ட் வீட்டு மனை கூட இல்லை. இந்த திட்டத்தில் இந்த நிகழ்ச்சியில் வந்து இப்போ வந்து குழு இன்னும் 50 அதிகாரிகள் 60 அதிகாரிகள் கூடி நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அவசர கோலத்தில் பட்டாக்கள் கொடுப்பதாகவும் அது வந்து பல ஆட்சேபிக்கக்கூடிய நிலங்களாக இருப்பதாகவும் அதை வந்து பட்டாவங்க வாங்கிக்கோங்க, அதுக்கு பிறகு தேவைன்னா நீதிமன்றத்தில் போய் நீங்கள் வந்து வழக்கு இருந்தால் தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறது வந்து இது ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய விஷயமே தவிர இது ஏதோ அரசாங்கம் அந்த நேரத்தில், அதுவும் குறிப்பாக தேர்தல் வருவதற்கு முன்பாக நாங்கள் இத்தனை பேருக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்துக்கிறோம் என்று புள்ளிவிவரம் சொல்லுவதற்கு அழகாக இருக்குமே தவிர இருக்கக்கூடிய பிரச்சனையை அதிகரிக்கவே இது வந்து உதவுவதாகவே தெரிகிறது. எனவே இப்பொழுது வந்து மாநில அரசால் நடத்தப்படக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியத்திலும் மாவட்டத்திலும் அதே போல் தாலுகா தோறும் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே மக்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் இல்லை என்பதுதான் யதார்த்தமாக தெரிகிறது. 4.5 ஆண்டு காலம் அரசு அதிகாரிகளை பேசாமல் விட்டுவிட்டு இப்பொழுது வந்து திடீரென்று ஒரு இடத்துல 100 அதிகாரிகளை ஒன்றாக்கி அந்த நிகழ்ச்சிகளுக்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து அவர்களை கசக்கி பிழிந்தால் அது வந்து அதுவும் வந்து சரியான முறையாக தெரியல. எந்த அதிகாரியாலும் 4.5 வருஷம் சோம்பேறித்தனமாக இருந்துட்டு தங்களுடைய கடமையை செய்வதற்கு அவர்களுக்கு வந்து உண்டான வாய்ப்புகள் கொடுக்காம விட்டுட்டு அவரிடத்துல வேலை வாங்காமல் விட்டுவிட்டு ஒரே நாள் காலையிலிருந்து மாலைக்குள்ளாக அத்தனை மனுக்களையும் அவர்கள் வந்து பரிசீலித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இது வந்து நடைமுறை சாத்தியமா? அது மாதிரி செய்யக்கூடிய அவசர காலத்தில் செய்யக்கூடிய திட்டங்கள் வந்து மக்களுக்கு சென்றடையாது. எனவே வந்து இந்த அரசு வந்து எண்ணிக்கைக்காக செய்யக்கூடியதை விட்டுட்டு குவாலிட்டி தரத்தை மனதிலே வைத்து முறையாக யாருக்கெல்லாம் வந்து வீட்டுமனை இல்லையோ அவர்களுக்கு முறையாக எந்த விதமான ஆட்சேபனைக்கு உரிய வகையில் இல்லாமல் ஆட்சேபனைக்கு இல்லாத ஒரு நிலங்களை வந்து மக்களுக்கு வழங்கிட வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள் ஆகும். அடுத்ததுங்க, விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் நம்முடைய மாவட்டத்தில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சனி ஞாயிறு மற்றும் அமாவாசை பௌர்ணமி மற்றும் பிற விசேஷ நாட்களில் அங்கே வந்து குவிகிறார்கள். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் தொன்று தொட்டு இருக்கன்குடியினுடைய ஊராட்சி எல்லைக்கு உட்பட்டே இருந்திருக்கிறது. ஆனால் திடீரென்று உள்நோக்கத்தோடு 1995ஆம் ஆண்டு அந்த இருக்கன்குடி மால் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சர்வே நம்பரை அருகாமையில் 5 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தோடு சேர்த்த காரணத்தினால இப்பொழுது அந்த இருக்கன்குடி ஊராட்சியால் எந்த விதமான நல்ல செயல்பாடுகளையும் அந்த கோயிலுக்கு செய்ய முடியாமல் அந்த கோவில் வந்து அந்த கிராமம் வந்து தத்தளிக்கிறது. கோவிலும் அதனால் வந்து கோவிலுக்கு வரக்கூடிய ஆன்மீக பெரியவர்களுக்கு வந்து குடிநீர் கொடுப்பது, அது சாலை வசதிகள் ஏற்படுறது, சுகாதார பிரச்சனைகளை பார்ப்பதெல்லாம் முடியாமல் இருக்கிறது. எனவே தான் அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் ஏற்கனவே இருக்கன்குடி ஊராட்சி எல்லைக்கு உட்பட்டு தான் இருந்தது. அதை தவறுதலாக திட்டமிட்டு சில அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் சேர்ந்து 1995 அந்த எல்லையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் வந்து அந்த எல்லையை வந்து இருக்கன்குடிக்கு வந்து திருப்பி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே போல் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் தொன்று தொட்டு வந்து ஒரே ஒரு குறிப்பிட்ட பிரிவினை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே பரம்பரை அறங்காவலர்களாக இருந்து வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசனுடைய அறங்காவலர் சட்ட விதிகளின்படி அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தகுதி வாய்ந்தவர்கள், எந்த விதமான குற்றப்பின்னணியும் இல்லாதவர்கள் தான் வந்து அந்த அறங்காவலர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்பது விதியாகும். ஆனால் அதற்கு மாறாக அங்கு இப்படி இருக்கக்கூடிய அந்த பரம்பரை அறங்காவலர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் மீது எண்ணற்ற புகார்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் மீண்டும் தொடர்ந்து அந்த அறங்காவலர்கள் இருக்கின்ற போது பலவிதமான தவறுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அதுபோக வந்து அங்கே ஒரு 130 கோடி ரூபாய்க்கு வந்து பக்தர்களால் காணிக்கை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கம், நகை, வெள்ளி இதையெல்லாம் வைத்து இப்பொழுது வந்து பல ஏதோ கட்டிடங்களை கட்டுகிறார்கள். அந்த கட்டிடங்கள் எல்லாம் அது வந்து வரக்கூடிய ஆன்மீக பெரியவர்களுக்கு, ஆன்மீகத்தை பற்று கொண்டவர்களுக்கு வந்து எந்த விதத்திலும் உபயோகமாக இருக்க போவதில்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்தத்தில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலினுடைய எல்லையை வேறு கிராமத்துக்கு மாற்றியதை உடனடியாக எல்லாம் இருக்கன்குடி ஊராட்சிக்கே வந்து அதை மீண்டும் மாற்றியமைத்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அதே போல் அறங்காவலர் குழுவில் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தகுதி வாய்ந்தவர்கள், சரியானவர்கள், எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாதவர்கள், ஆன்மீக பற்று கொண்டோர் அவர்கள் வந்து எல்லாரும் அது வந்து கலந்து எல்லா சமுதாய சார்ந்தவர்கள் இருந்திட வேண்டும். அதே போல் அங்கு நடக்கக்கூடிய ஊழல் ஆகியவற்றை முறையாக விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எனது தலைமையில் வரக்கூடிய 24ஆம் தேதி அன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
அதாவது சார், ஊழல் நடக்குதுன்னு சொல்றீங்களா?
130 கோடி ரூபாய்க்கு வந்து அங்கே வந்து பணிகள் நடப்பதாக சொல்லப்படுதுங்க. ஆனால் 130 கோடி ரூபாய் எதுக்காக அந்த கட்டடம் கட்டுகிறாங்கிறது யாருக்குமே தெரியலைங்க. அந்த கட்டடங்கள் தரமில்லாமல் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அடுத்தது வந்து கோயிலினுடைய எல்லைக்குள்ளேயே 3 சுடுகாடை வச்சிருக்கிறாங்க. அந்த சுடுகாடு இருந்ததுன்னா யார் வந்து அந்த இடத்துக்கு போவாங்க? அப்போ சுடுகாட்டை உள்ளடக்கி வந்து கட்டடங்கள் எதுக்கு கட்டப்படுது? ஸோ இது மாதிரி வந்து அப்புறம் அது அந்த எந்த ஊராட்சி இடத்துலையும் அனுமதி வாங்காமல் 130 கோடி ரூபாய் மதிப்புள்ள கட்டடங்கள் கட்டப்படுதுங்க. ஸோ இது போன்ற பல முறைகள் இருக்குது. அது 130 கோடி ரூபாய்க்கு நான் தகுதி வாய்ந்த கட்டடங்கள் தரத்தோடு கட்டப்படவில்லை. அதுபோக வந்து அது பயனளிக்காது அப்படிங்கிறது முக்கியமானதுங்க.
சார், அது அறநிலையத்துறை சார்பாக தான்
அது அறநிலையத்துறை கட்டினாலும் கூட அவர்கள் வந்து ஊராட்சியில் பர்மிஷன் வாங்கணுமல்ல, நகர்ப்புற வளர்ச்சியில் உடைய அது வந்து பர்மிஷன் வாங்கணுமில்ல. அந்த மாதிரி எந்த விதமான அனுமதியும் வாங்கலாமல் ஊராட்சிக்கு வந்து பணத்தை செலுத்தாமல் அவர்கள் தன்னிச்சையாக வந்து 130 கோடி ரூபாய் எவ்வளோ பெரிய கட்டடங்கள், அந்த மாதிரி கட்டடங்கள் கட்டுறதாக போகிறது.
ஊராட்சியில் தான் வந்து நீங்களே சொல்லிட்டீங்க, நத்தம்பட்டியும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து பிரச்சனையாக இருக்குது. இது எந்த பணத்தை எங்கே போய் கட்டுறதுன்னு தான் பிரச்சனையாக இருக்குது.
இல்லை, அதுக்கு வந்து கரெக்டாக உத்தரவு போட்டிருக்கணுமில்ல அவங்க.
ஏற்கனவே அமைச்சர் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க சார்.
என்ன உத்தரவு போட்டிருக்காங்க?
இருக்கக்கூடிய பஞ்சாயத்து வந்து இருக்கக்கூடியதோட சேர்ந்தா செயல்படணும், நத்தம்பட்டியோட செய்யக்கூடாதுன்னு சொல்லி போன கலெக்டர் போட்டதை திருத்த சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க.
அதான் திருத்துனா எப்படி திருத்த சொல்லி?
ஏற்கனவே இது எந்த பஞ்சாயத்து இருந்துச்சோ அந்த பஞ்சாயத்தோட செயல்படணும் அப்படின்னு சொல்லி.
அப்போ அது அப்படி போட்டிருந்தா பிரச்சனை, அந்த பணத்தெல்லாம் வந்து இருக்கக்கூடிய கட்டியிருந்தாங்கன்னு இவ்வளோ பிரச்சனை வராதுல்லங்க. அந்த இருக்கக்கூடிய அந்த மின்விளக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பாங்க, குடிநீர் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அந்த அந்த ஊராட்சி வந்து வந்து கேள்வி கேட்கலாம். இப்பொழுது வந்து அந்த நிலை இல்லாதனால அந்த வருமானம் யாருக்கு வருது? அந்த ஊராட்சி எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வரக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் இருக்குதே. ஸோ அது மாதிரி வந்து அமைச்சர் அவர்கள் இருக்கக்கூடியவர்கள் அதுபோல் உத்தரவு போட்டிருந்தாருன்னா அந்த பிரச்சனையே வராதே. ஆனால் வந்து அது இன்னும் அதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு இல்லையா? அமைச்சர் 2 அமைச்சர் இருக்கிறாங்க, அது உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா அது வரவேற்கக்கூடியதாக இருக்குமே. அது தெளிவாக வந்து உத்தரவு ஏன் இன்னும் அது வந்து வெளியே வர மாட்டேங்குது உத்தரவு?
ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு போட்டோன்னே அமைச்சர் வந்து கண்டித்து மறுநாள் ஒரு அறிக்கை விட்டாங்க.
சரிங்க,
அது அறிக்கையாக தான் இருக்குது, செயல்படுத்தணும்.
அதான் அதாவது அமைச்சர் 2 அமைச்சர்களும் வந்து அறிக்கையாக இருக்கலாம அந்த தவறுதலாக வந்து 1995 1933 அந்த மாலை வந்து உடனடியாக மாற்றி இருக்கன்குடியிலே இருக்கிறதுக்கு உத்தரவு போட்டு விட்டால் பெரும்பாலான பிரச்சனைகள் சால்வ் ஆயிருங்க. அடுத்தது வந்து அதே போல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே வந்து அரங்காவலர் இருக்கிறனால அவர்கள் பல குற்றச்சாட்டு இருக்குது. அந்த
இல்லை, அதில் வந்து இந்த பரம்பரை அறங்காவலர் தானே அந்த கோயிலே இருக்குது சார்.
அதை மாற்றணும். அது தமிழ்நாட்டினுடைய எல்லா விதியும் மாறியாச்சு. பரம்பரையா வந்து அர்ச்சகராக இருக்கக்கூடிய மாறியாச்சு இல்லைங்க. அறங்காவலர் மாற்றணுங்கிறதுக்கு இப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு நியூ கைட்லைன்ஸ் போட்டுருக்காங்கல்ல. ஸோ அந்த வழிமுறை காட்டினுடையபடி அறங்காவலர் நியமிக்கப்படணும். ஒரு கோயில், எந்த கோயில் வந்து பரம்பரை அறங்காவலர்கள் அனைவரும் கூட, அறங்காவலர் ஒருவர் இருக்கலாம், 2 பேர் இருக்கலாமே தவிர 54 பேர் வந்து ஒரே சமுதாய சார்ந்தவர்கள் எப்படி இருக்க முடியும்? அப்படி அந்த கோயிலே வந்து அவங்க தனி கோயில் ஆயிருமே. அப்படி அந்த கோயில் விதி எந்த விதியும் கிடையாது. அவன் இன்னும் சொல்ல போனால் அந்த அறங்காவலர்கள் தான் நியமித்துக்கு உண்டான எந்த உத்தரவும் இதுவரையிலும் அவர்களால் சமர்ப்பிக்க முடியவே இல்லையே. அதனால் அமைச்சர் அவருடைய உத்தரவு வாய்மொழியாக இல்லாமல் அது வந்து அரச ஆணையாக வந்து பிறப்பிக்கப்படுங்கிறது தான் முக்கியமானது.
ஆட்சியில் தான் பங்கு, அதாவது ஆட்சியில் பங்கு கொடுத்தா தான் புதிய தமிழகம் கட்சி கூட்டணி சேரும்னு சொல்றீங்க. ஆனால் திராவிட கட்சியோட கொள்கையை வந்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் மட்டும்தான் கூட்டாட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ புதிய தமிழகம் கட்சி தனித்து போட்டியிடுமா?
இன்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலே பங்கு என்ற ஒரு முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அவர்கள் வந்து மாநிலத்தில் வந்து சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு சொல்லுவதனுடைய விளக்கம் வேறு ஆச்சுங்களா. அது வந்து தனித்து ஆட்சி என்று பொருள் அல்ல, தனிக்கட்சி ஆட்சி என்று பொருள் அல்ல. மாநிலத்து எஸ் அ ஹோல் ஸ்டேட்டுக்கு சில அதிகாரங்கள் வேண்டும் என்றுதான் அதனுடைய பொருளே தவிர, மத்தியிலும் மத்திய அரசுக்கு உண்டான அதிகாரங்கள் தனியாக இருக்கணும், மாநிலத்துக்கு கூடுதலான அதிகாரங்கள் இருக்குங்கிறது அதனுடைய பொருளே தவிர, மாநிலத்தில் ஒரு கட்சி தான் திமுக தான் ஆளணும் அப்படின்னும், அது அதிமுக தான் இருக்கணும், இன்னொரு வேறு கட்சி தான் இருக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிற சரத்தெல்லாம் கான்ஸ்டியூஷன் கிடையாது. கான்ஸ்டியூஷனில் ஒரு ஸ்டேட், இது வந்து ஒரு யூனிஃபைடு ஸ்டேட் இருக்க இது இந்தியாவில் மாநிலத்துக்கு என்ன அதிகாரங்கள், மத்திய அரசுக்கு என்ன அதிகாரங்கள் அப்படின்னு இவங்க கேட்கறது சிலதெல்லாம் கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து ரயில்வே நீ வச்சுக்கோ, ஃப்ளை இது வச்சுக்கோ, பாதுகாப்புத்துறை வச்சுக்கோ, நிதியை வச்சுக்கோ, பாதி எல்லா அதிகாரத்தையும் எங்களுக்கு கொடுன்னு சொன்னேன். இருக்கிற அதிகாரத்தை கொடுத்தே அத்தனை கனிமவளம் கொள்ளையாகுது. எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துன்னு அவர் எங்கே நான் யார் வாழ முடியுங்க? அதனால் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த மாநில சுயாட்சி என்பதனுடைய பொருள் ஒட்டுமொத்த மாநிலத்துக்கானதை தவிர ஒரு அரசியல் கட்சிக்கானதல்ல. இந்த மாநிலத்தில் ஆட்சியில் யார் இருக்க வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு வரும். பல கட்சிகள், ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய கூட்டணி ஆட்சி தான் மலரும். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து இப்போ நாங்கள் இதுவரை நான் தான் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு வந்து பல கட்சிகள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. திமுகவோடு கூட்டணி கூடிய காங்கிரஸ் கட்சியும் கூட இப்பொழுது ஆட்சியில் பங்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் நாளாக நாளாக ஆட்சியில் பங்கு என்ற முழக்கம் வந்து பல முனைகளிலிருந்தும் வரும். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கான காலகட்டம் கனிந்து வருகிறது.
முன்னா
அது விஜய் தான் சொல்லியிருக்காங்க பங்கு. விஜய்
அழகிரி தான் சொல்லியிருக்காப்புல அந்த வார்த்தையை. மாநில தலைவர் கூட சொல்லல.
சிவபெருந்தகை
இல்லை, அழகிரி ஒரு முன்னாள் காங்கிரஸ் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தவர். அவருடைய கருத்தை வந்து நிச்சயமாக புறந்தள்ள முடியாதில்லைங்க. அவருடைய வாய்ஸ் வந்து அவர் வந்து எங்கிருந்தோ வந்து வாய்ஸ் கொடுக்குறாருல்ல. அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மூத்த ஒரு தலைவர் வந்து சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் எளிதாக வந்து அதை உதாசீனப்படுத்த முடியாது. அப்போது இந்த கருத்து தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் அது வந்து இப்பொழுது வந்து உருவாகி வருகிறது தானே பொருள். இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இதுக்கு ஒரு தேவை இருக்குது, அதிகரித்து வருது, கூட்டணி ஆட்சிக்கான கருத்து உருவாக்கம் உருவாகி வருது தானே அதை வெளிக்காட்டுதுங்க.
விஜய் கூட்டணி எல்லாம் கூப்பிடுறாப்புல, நீங்களும் உங்க வந்து விஜயோட சேர வாய்ப்பு இருக்குதா?
இல்லைங்க, எங்களுடைய கூட்டணியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வந்து 2026 ஜனவரி 7ஆம் தேதி மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து தெளிவுபடுத்துவோம். அதுவரையிலும் இப்போ யாரோடும் எந்த கட்சியோடும் கூட்டணி குறித்து நாங்கள் பேச்சுவார்த்தையை துவங்கவே இல்லை. எல்லாமே ஜனவரி 7க்கு பிறகுதான். அதாவது பொதுவான ஒரு கருத்தை வந்து மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தேவை என்பதை வந்து விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டில் தெளிவுபடுத்துகிறார். அந்த கருத்தை முதல் முதல்ல புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் தான் வரவேற்றோம். அது இன்னும் நாளாக நாளாக வலுப்படும் என்று கருதுகிறேன். அது எப்படியெல்லாம் அது வந்து பரிணமித்து போகிறது, அவர் என்ன நிலை எடுக்கிறாருங்கிறதெல்லாம் வந்து இன்னொரு 3 மாதத்தில் தெரியும். அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து நாங்கள் வந்து சரியான முடிவு எடுப்போம். ஆனால் எங்களுடைய கொள்கைங்கிறதும் எங்களுடைய தேர்தல் வியூகங்கிறது இந்த முறை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும், எல்லா மக்களும் உடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரணும்னு சொன்னால் அது சர்வாதிகார ஒற்றை கட்சியுடைய சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவிட்டு ஒரு ஜனநாயகமாக ஆனால் ஒரு ஆட்சி மலரணுங்கிற போது பல கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறணும். அதை அந்த கருத்துக்கு வந்து நாங்கள் வந்து எப்பொழுதுமே நாங்கள் அதை மட்டும் அதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருவோம்.
அப்போ கூட்டணி வந்து அந்த ஆட்சியில் பங்கு வைக்கிறவங்க கூட கூட்டணி வைப்பீங்க சார்?
இல்லை, அதாவது அதை அப்படி போடாமல் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இந்த ஒற்றை கட்சி ஆட்சி மேலே வந்து சலிப்படைந்து விட்டார்கள், வெறுப்பாயிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அவன் மந்திரியாக இருக்கக்கூடியவன் சொந்தக்காரனவே கலெக்டராக போட்டுக்கிறான், எஸ்பியாக போட்டுக்கிறான், கீழே இருக்கிற தலையாரி வந்து எல்லாத்தையுமே போட்டுக்கிறான். அப்போ அங்கே ஜாதி ஆட்சிக்கு தான் நடக்குது, ஜாதி ஆட்சி தான் நடக்கிறத தவிர ஜனநாயக ஆட்சி நடக்கிறதே இல்லைங்க. அப்போ அமைச்சராக இருந்தால் தான் ஏதாவது காரியம் செய்ய முடியும், இல்லைன்னா யாருக்கும் செய்ய முடியாத நிலைமை இருக்குது. நீங்கள் நான் வந்து இப்போ இந்த 5 மாதம் 6 மாதமாக கிராமங்களுக்கெல்லாம் போய் பார்க்குற போது ஆயிரக்கணக்கான கிராமங்களில் வந்து சாதாரண ஏழை எளிய மக்கள் வந்து முற்றாக புறக்கணிக்கப்பட்ட தென் தமிழகத்தில் மிகப்பெரிய ஜனத்தொகை இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள் மற்ற பட்டியலின மக்கள் எல்லாம் வந்து குடிக்க தண்ணி இல்லை, அவர்களுக்கு வீட்டு மனை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வெறும் மது ஒன்றை மட்டுமே குடித்து குடித்து அந்த மக்களை வந்து அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரணும். டாஸ்மார்க்கினால வந்து தமிழ்நாடு சீரழிகிறது, தமிழ்நாட்டை அழிக்கிறார்கள். தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மதிப்பணம் மக்களுடைய உழைப்பு மட்டும் இதால் அவர்களுடைய உடல்நலமும் பாதிக்கப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டை மீட்டெடுக்கணுங்கிற போதே இந்த மாதிரி ஒரு நல்ல கொள்கை கொண்ட கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரும். எனவே அந்த அந்த கருத்தில் நாங்கள் வந்து உறுதியாக நிற்கிறோம்.
சார், பட்டாசு பத்தி சார், பட்டாசு தீபாவளி
முதல்ல.
போட்டு இன்னைக்கு இது போட்டு அது என்ன அமைச்சர் உத்தரவு போடுறாங்க.
இல்லை சார், இந்த.